இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு சொல்லின் பொருளை அறியப் பயன்படுவது அகராதி. ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது கலைக்களஞ்சியம். இந்த கலைக்களஞ்சியம் பல்துறை அறிவை உள்ளடக்கியதாக அல்லது ஒரு குறிப்பிட்ட துறை அறிவை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும். கலைக்களஞ்சியத்தில் தகவல்கள் பெரும்பாலும் அகர வரிசையில் தொகுக்கப்பட்டிருக்கும். இப்பாடப்பகுதியில் இசைத்துறை பற்றிய கலைக்களஞ்சியம் ஒன்றை அறிவோம். மக்களின் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாக அல்லது செயற்கை கருவி ஒன்றின் வழியாக வெளிப்பட்டது. இது நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட ஒன்பது சுவைகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த கலை பிறந்தது. இந்த கலையே இசை எனப்பட்டது. இது குரல் வழி இசை, கருவி வழி இசை என இசையை இரண்டாக பிரிக்கலாம். இசைக்கருவிகள். இசையின் இனிமைக்கு துணை செய்பவை இசைக்கருவிகள் ஆகும். இவை இவை கால தேவைகள், சமயச் சடங்குகள், திருவிழாக்கள் போன்ற பல நிகழ்வுகளின் பொருட்டு பலவிதமான இசைக்கருவிகள் தோன்றி வளர்ச்சி பெற்றன. இசைக்கருவிகள் குரல் இசைக்கு மட்டும் பயன்படுபவை, நாடகத்திற்கு மட்டும் பயன்படுபவை, இரண்டிற்கும் பயன்படுபவை என பலவாக தோன்றி கிளைத்தன. இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர் எனப்பட்டனர். இசைக்கருவிகளின் வகைகள். இசைக்கருவிகளை தோல் கருவி, நரம்புக் கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி என நான்கு வகைகளாக வகைப்படுத்தலாம். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு முழவு, முரசு.
நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்புக் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு யாழ், வீணை. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்றுக் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு குழல், சங்கு. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக் கருவிகள் எனப்படும். எடுத்துக்காட்டு சாளரா, சேகண்டி. உடுக்கை. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை. இதன் உடல் பித்தளையால் ஆனது. வாய்ப்பகுதி ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். இரு வாய்களையும் இணைக்கும் கயிறுகள் இடையில் கோக்கப்பட்டிருக்கும். இவற்றின் மீது ஒரு நாடா சுற்றப்பட்டு தொங்கும். வலது வாயின் மீதுதான் அடிப்பார். அவ்வப்போது இடையின் மீதுள்ள நாடாவை அமுக்குவர். பெரிய உடுக்கையை தவண்டை என்றும் சிறிய உடுக்கையை குடுகுடுப்பை என்றும் அழைப்பார்கள். தில்லை நடராஜர் கைகளில் இவ்வுடுக்கையை நாம் காணலாம். இந்த உடுக்கையை குறி சொல்லவும் கோயில் திருவிழாக்களிலும் அதிகம் பயன்படுத்துவார்கள். குடமுழா ஐந்து முகங்களை உடைய முரசு வகையைச் சேர்ந்தது இந்த குடமுழா. ஒரு பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாய்களுடன் அமைந்திருக்கும். நடுவில் இருக்கும் வாய் மற்றவற்றை விட பெரியதாக இருக்கும். ஒவ்வொரு வாயும் தோலால் மூடப்பட்டு இருக்கும். ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு தனி வகையான இசை பிறக்கும். இதன் காரணமாக இதனை பஞ்சமகா சப்தம் எனவும் அழைப்பார்கள். இது கோவில்களில் ஒலிக்கப்படும் இசைக்கருவியாகும். சென்னை அருங்காட்சியகத்தில் இவ்வகை முழவு ஒன்று காட்சிக்கு வைக்கப்பட்டு உள்ளது.